தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம். சமீபத்துல தென்னாப்பிரிக்காவுல இரண்டு நாள் G twenty summit வந்து நடைபெற்றது. குறிப்பாக இந்த ஜி டுவெண்ட்டி அப்படின்ற இந்த மாநாடு வந்து பல ஆண்டுகளா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். இது குறிப்பா வந்து முதல் முறையாக ஆப்பிரிக்க கண்டத்துல ஒரு நாடு வந்து இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டை வந்து நடத்துறாங்க. ஸோ இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு குறிப்பா southafricaவுல நடத்துறதோடைய முக்கியத்துவம் என்ன, அதே மாதிரி இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டினுடைய முக்கியத்துவமும் என்ன, குறிப்பாக ஒரு நாடு வளர்றதுக்கு இந்த மாதிரியான கூட்டமைப்புகள் அப்படின்றது எந்த அளவுக்கு தேவையா இருக்கு, இந்த கூட்டமைப்பு இருந்தாதான் ஒரு நாடு வளர்ச்சி அடையுமா, அல்லது இந்த கூட்டமைப்பின் மூலமாக யாருக்கான உண்மையான வளர்ச்சியா இருக்கு, இதோடைய ஆரம்ப கட்டத்துல இருந்து கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் நிறைய கேள்வி கேட்டிருக்கிறீங்க. எல்லா கேள்விக்கும் ஒரே டைம்ல பதில் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல பதில் சொல்ல முயற்சி பண்ணலாம். முதல்ல தொடக்கத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த மாதிரியான ஒரு கூட்டமைப்பு ஏன் தேவைப்படுது அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சோம்னா சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரி ஏன் முதல்ல ஒரு கூட்டமைப்பு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நம்ம உள்ளூர்லயே இருக்கிறோம் நிறைய. இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அத்தனை முப்பது முப்பது மேல மாவ மாவட்டங்கள் பிரிச்சு பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கும். அவங்களோட தேவையை வந்து யாருக்கிட்ட போய் சொல்றது, எப்படி சொல்றது? அப்ப எல்லா மாவட்டத்தோட தேவையும் ஒரே மாதிரி இருக்கா, இல்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியான தேவைகள் இருக்கான்றதெல்லாம் பார்க்கணும். அப்போ அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு சிஸ்டம் வேணும். அந்த சிஸ்டம் தான்ன்றது இந்த சட்டப்பேரவை அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப எல்லாம் நம்ம வந்து ஒரு நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்போம். அவங்க அங்க போய் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய இந்த தங்க தங்கள் தொகுதி சார்ந்த தேவைகளை சொல்றது. அப்ப அந்த தேவைகள்ல இருந்து அவங்க ஒரு ஒருமித்த கருத்து ஏற்படும் போது இது வந்து எல்லாருக்குமான தேவையா இருக்கும் பொழுது அது ஒரு பொதுவான ஒரு செயல் திட்டம், ஒரு செயல் திட்டத்தை வகுத்து அதை எப்படி செயல்படுத்துறதுன்றதை நோக்கி அது நகரும். ஒரு சட்ட வடிவமோ இல்லை வந்து ஒரு திட்ட வடிவமாவோ அது மாறும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா அதே சமயத்துல வந்து இப்போ ரெண்டு மாநிலம், உதாரணத்துக்கு இப்போ நம்ம விவசாயம் பண்றோம். விவசாயம் பண்ணும்போது என்ன ஒரு ஆஹ் உரம் வேணும், இல்ல வந்து எனக்கு வந்து தண்ணி வேணும், அதன் பிறகு நிலம் வேணும். நில பிரச்சனையில பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்து வயல்ல பிரச்சனை அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம், ஊருக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மற்றபடி ஒரு ஒரு தண்ணி வாய்க்கால் பிரச்சனை அப்படின்னா பக்கத்து ஊருக்காரங்க கூட பேசிக்கலாம். இப்போ ரெண்டு மாநிலத்துக்கான பிரச்சனைன்னா எங்க போய் பேசுறது? நம்ம போய் அதுக்கு ஒரு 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 முறைதான் அது நாடாளுமன்றம்னு ஒரு விஷயம். அப்புறம் என்ன, அந்த எல்லா மாநிலத்தை சேர்ந்த அந்த பிரதிநிதிகள் அங்க போய் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு தன்னுடைய அந்த தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை பேசும்பொழுது ரெண்டு மாநிலங்களுக்கு விடைப்பட்ட விஷயமா இருக்கும் பொழுது பொதுவா ரெண்டு பேரும் பேசி தீர்த்து ஒரு செயல் திட்டத்தை வகுக்கிறது அப்படின்றது. அப்போ நாடுகளுக்கு இடையில இப்போ உதாரணத்துக்கு உரம், இப்போ தண்ணி பிரச்சனை இந்தியா தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம என்ன பண்றோம், நம்ம கர்நாடகாவிட்ட பேசுகிறோம். அதுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிக அதிகாரம் வாய்ந்த ஒன்றியத்துக்கிட்டயோ இல்ல அதுக்கு இணையான அதிகாரம் உள்ள நீதிமன்றத்திட்டே பேசி நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிறோம். அப்போ உலக அளவுல இப்ப உர உர பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. உரம் உற்பத்தியாளர்கள் நம்ம வந்து நம்ம ஊர்ல உற்பத்தி செய்கிறோம், ஆனா அதுக்கான இடுபொருள்கள் நம்ம கிட்ட கிடையாது. அதுக்கான இறக்குமதி வந்து ரஷ்யா, அந்த மாதிரி மேற்காசிய நாடுகள்கிட்ட இருந்தா நம்ம வாங்க வேண்டியிருக்கும். அப்போ அதை வாங்கும் பொழுது நம்ம நாம ரூபா வச்சிருக்கிறோம், அவங்க வந்து வேற ஒரு நாணயம் வச்சிருக்கிறாங்க. நேரா போய் அவங்கள்ட்ட கொடுத்து நான் எங்கள்கிட்ட வந்து எங்களுக்கு உரம் வேணாம், நாங்க வந்து பணம் தரோம் நீங்க கொடுங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற பணத்தை வச்சு வாங்கி வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க, அவங்க பணத்தை நம்ம வாங்கி வச்சு நம்ம தான் என்ன பண்ண முடியும். அதுக்கு ஒரு செயல் திட்டம், அது அதுக்கு ஒரு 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 அஹ் பாதை, ஒரு எப்படி அதை செய்யறதுன்றதுக்கான ஒரு செயல், ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பொறிமுறை வேணும். அந்த மாதிரியான ஒரு பொறிமுறையை ஏற்படுத்திக்கிட்டு அந்த பொறிமுறையிலிருந்து எப்படி நம்ம செயல்படுத்தலாம், அதை அதை செய்யலான்றதுக்கு ஒரு ஒரு விஷயம் வேணும். அப்போ நாடுகளுக்கு இடையிலான பேசுற விஷயங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கூட்டமைப்பு அப்படின்னா இந்த மாதிரியான ஜி ஜி டுவெண்ட்டின்ற ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அங்க என்னன்னா ஒவ்வொரு நாடும் அங்க போய் தங்களுக்கான தேவைகளை முன்வைக்கிறது, அந்த அந்த தேவைகள் அடிப்படையில ஒரு பொதுவான செயல் திட்டங்கள், மொத்த நாடுகளுக்குமான ஒரு பொதுவான செயல் திட்டம் வகுக்கிறது, அதை எப்படி வந்து செயல்படுத்துறது அப்படின்ற வகையில அதுக்கு ஒரு நிதி. அப்படின்னா ஒரு செயல் திட்டம் வகுத்துட்டோம் அப்படின்னா அதை எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னா அதுக்கு முதல்ல நிதி வேணும், அதுக்கு பணம் வேணும், அது எப்படி வந்து அதுக்கான அஹ் நிதியை ஏற்பாடு செய்யறது, அதை எப்படி வந்து அடையிறது, அந்த அந்த திட்டத்தை செயல்படுத்தி அதை வந்து வெற்றிகரமா செயல்படுத்துறதுன்ற மாதிரியான விஷயங்கள். அது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான பரிவர்த்தனை, பண பரிவர்த்தனை வரும்பொழுது எல்லா நேரமும் வந்து சுமூகமா நடக்காது. சில நேரங்கள்ல வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், பங்குச்சந்தை ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல எப்படி நம்ம வந்து இந்த ஏற்ற இறக்கங்களை வந்து நம்ம சமாளிக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு பொதுவான ஒரு கூட்டமைப்பு தான் இந்த ஜி டுவெண்ட்டி அப்படின்ற ஒரு விஷயம். அந்த மாதிரி நாடுகளுக்கு இடையிலான உறவுகள், குறிப்பா சொல்லணும்னா பொருளாதார நிதிய உறவுகள், அந்த மாதிரி நிதி உறவுகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பொதுவா பொருளாதாரம் சார்ந்த பொதுவான செயல் திட்டங்களை வகுத்துக்கிட்டு அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பா தான் இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு ஜி ஜி டுவெண்ட்டி கூட்டமைப்பு இருக்குது. அப்படி அதுக்கான ஒரு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட தேதியை குறி வச்சு குறிச்சு வச்சுக்கிட்டா என்ன பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு நாட்டிலையும் நடத்துறாங்க. அது வந்து சமமா எல்லா அந்த நாடு அந்த கூட்டமைப்புல இருக்கிற ஒவ்வொரு அதை ஐந்து பிரிவுகளா பிரிச்சு அப்போ ஒவ்வொரு பிரிவுகள் இருக்கக்கூடிய ஒரு நாடு வந்து தன் அந்த மாநாட்டை நடத்துறது அப்படின்ற முடிவு செஞ்சு இப்ப இந்த ஆண்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில் நடத்திக்கிறாங்க. இதனுடைய அந்த கூட்டமைப்புக்கான தேவை, அதோட செயல் திட்டம் அப்படிங்கிறது இதுதான்.
குறிப்பா இதுல வந்து இருபது நாடுகள் ஜி டுவெண்ட்டி அப்படின்னு நம்ம சொன்னாலுமே பத்தொன்பது நாடுகள், இரண்டு அசோசியேஷன்ஸ் இருக்கு. குறிப்பா ஐரோப்பியன் யூனியன் அண்ட் வந்து ஆப்பிரிக்கன் யூனியனுமே இதுல இருக்கு. குறிப்பாக இந்த தென்னாப்பிரிக்காவுல, குறிப்பா ஆப்பிரிக்க கண்டத்துல நடக்கிறதுனுடைய அந்த முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா சமீபத்துல இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசும் பொழுது ஆப்பிரிக்க கண்டத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ஸ்கில்டு லேபர்ஸை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஏழ்மையான இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வந்து கடன் உதவி கொடுக்கணும், அதே மாதிரி அந்த கனிமங்களை வந்து எல்லாருக்குமே போகிற மாதிரி நம்ம வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஆப்பிரிக்கா அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, ரெண்டு யூனியன் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஒன்னு ஆப்பிரிக்கன் யூனியன், இன்னொன்னு வந்து ஐரோப்பிய யூனியன். ஆனா ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் வந்து பல அந்த ஐந்து குழுக்கள்ல ஒரு ஒரு நாடா இருக்கும். ஆனா யூனியன் வந்து அந்த ஐந்து குழுக்கள்ல இருக்காது. அப்போ எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரி அந்த ஆப்பிரிக்க நாடுகளை சமமா நடத்துறது அப்படின்றதெல்லாம் சமமா அவங்களுக்கு அதுல இடம் இருக்கான்னா உண்மையிலே கிடையாது. அப்போ இந்த கூட்டமைப்பு வந்து ஜி டுவெண்ட்டின்றதை பேசுறோம். ஆனா ஜி டுவெண்ட்டி மட்டும் இல்லை, உலகத்துல ஜி செவன்ன்றது இன்னொன்னு இருக்குது அப்படி அதுவும் நமக்கு தெரியும். அப்போ ஜி செவன் தனியா இயங்கிட்டு இருக்குது, ஜி டுவெண்ட்டின்னு ஒண்ணு இயங்கிட்டு இருக்கு. அப்ப ஜி செவன் முதல்ல ஏன் உருவாச்சு, ஏன் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வந்து இணையா மற்ற நாடுகள், இப்போ உதாரணத்துக்கு India, China, Russia, America, Italy, France போன்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தனி நாடா அதுக்கான முக்கியத்துவம் அதுக்கான பங்களிப்பு சமமா நடத்தக்கூடிய ஒரு விஷயமா அங்க நடக்குது. ஆனா ஆப்பிரிக்க ஒன்றிய ஆப்பிரிக்காவை பொறுத்த அளவுக்கு ஆப்பிரிக்க ஒன்றியத்தின் சார்பா தான் தென்னாப்பிரிக்கா வருது. அப்ப ஏன் இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இதை வந்து தொடங்கும் போது இந்த இந்த மாதிரியான ஒரு கூட்டமைப்புகள் ஏன் தொடக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜி செவன் எப்ப தொடங்குச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் தொடங்குது. ஏன் தொடங்குது அப்படின்னா அப்போ ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படுது. என்ன பொருளாதார நெருக்கடி? தங்கத்தின் அடிப்படையிலான அந்த பண பரிவர்த்தனை முன்னாடி, அதுக்கு முன்னாடி தங்கத்தின் அடிப்படையிலான பண பரிவர்த்தனை முடிவுக்கு வந்து பெட்ரோ டாலர்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணெய் அடிப்படையிலான பரிவர்த்தனை வருது. அப்படி வரும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இப்போ நீங்க அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசணும். இப்போ ஒரு நாடு இன்னொரு நாட்டு கூட வணிகம் செய்யணும் அப்படின்னா ரெண்டு நாட்டுக்கும் ஒரு பொதுவான நாணயம் தேவை. ஏன்னா இந்த நாணயத்தை அந்த நாட்டுல வந்து பயன்படுத்த முடியாது, அந்த நாட்டு நாணயத்தை இந்த இந்த ஊர்ல பயன்படுத்த முடியாது. ஏதோ ஒரு நாணயம் தான் எல்லா நாடுகளுக்கும் பொதுவா இருக்க முடியும். ஒரு மதிப்பு முறையும் தேவைப்படும். அப்போ இந்த நாட்டுக்கு எதிராக எவ்வளவு, இப்போ உதாரணத்துக்கு டாலருக்கு எதிராக எண்பது ரூபா இல்ல தொண்ணூறு ரூபாய் இன்னைக்கு வந்துடுச்சு. இது எப்படி நிர்ணயிக்கப்படுறது? இந்த பொறிமுறையை வந்து எல்லாரும் ஏத்துக்கணும். இப்போ வந்து நான் ஒரு நான் சொல்றேன் அப்படின்றதுக்காகவே வந்து எல்லாரும் ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அப்போ அதை வந்து அதுக்கான ஒரு பொறிமுறை இருக்கணும். அந்த பொறிமுறை எல்லாரும் ஏத்துக்கூடிய சட்ட ஒரு விதியை வகுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு பொறிமுறையை வகுத்துக்கிட்டு அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வைக்கணும். இப்படி இத்தனை விஷயங்கள் அதுக்குள்ள இருக்குது. இப்படியான ஒரு விஷயங்களை ஏற்படுத்திக்கிறது, அந்த நிதியை நிதி பரிவர்த்தனை சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்திக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஜி செவன். இந்த ஜி செவன்ல யார் யார் இருக்கிறான்னு பாத்தீங்க அப்படின்னா, முக்கியமான அந்த அப்போ வந்து இண்டஸ்ட்ரியல் பவர்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா, ஜப்பான், பிரான்ஸு, ஜெர்மனி, இந்த மாதிரியான வலுவா அப்போ வந்து இந்த மாதிரியான வலுவா பொருளா இண்டஸ்ட்ரியல் பவரா இருக்கக்கூடிய நாடுகள் தான் அதுல இருந்தாங்க. மற்ற நாடுகளுக்கு அதுல இடமே இல்லை. இப்ப என்ன அப்படின்னா அந்த தீர்மானகரமான இடத்துல அவங்க தான் இருந்தாங்க. ஆனா அது வந்து அப்படியே தொடர்ந்துட்டு இருந்தது. அப்ப வந்து சோவியத் யூனியன் வந்து அதுக்குள்ள இல்லை. ஏன்னா அந்த நிதி பரிவர்த்தனைக்குள்ளார ஏன்னா சோவியத் யூனியன் தனியா இயங்கிட்டு இருந்தது. அப்போ அதுக்கு வெளியில டாலர், அதாவது தங்கத்தின் அடிப்படையிலான டாலர், டாலர் டாலருக்கு எதிரான மற்ற நாடுகளுடைய நாணய மதிப்பு அப்படின்ற அந்த அந்த செயல் திட்டம், அந்த பொறிமுறை வந்து சோவியத் யூனியனுக்கு வெளியில் வெளியுள்ள நாடுகள் தான் அந்த பொறிமுறை வந்து ஏற்கப்பட்டு அது நடைமுறையில இருந்துச்சு. ஆனா சோவியத் யூனியன் அதை ஏத்துக்கல. அப்ப சோவியத் யூனியன் ஏத்துக்க ஏத்துக்காத பொழுது இந்த மாதிரியான நிதி அமைச்சர்கள், இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இங்க இந்த இந்த கூட்டம் நடக்கும்போது முக்கியமான விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா நிதி அமைச்சர்களோட கூட்டம், அப்புறம் அந்த அந்த ம மத்திய வங்கிகள், ஒவ்வொரு நாட்டோட மத்திய வங்கி கவர்னர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்று கூடி அங்க வந்து வா அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறது ஒவ்வொரு ஆண்டு இது நடக்கும். இப்ப எதுக்காக செய்யறாங்கன்னா, முக்கியமா இந்த கூட்டமைப்பே பார்த்தீங்கன்னா நிதி நிதி நிர்வாகத்தை மே மேம்படுத்துவது, அதை வந்து சரி செய்வது, பிரச்சனை ஏற்பட்டா சரி செய்வதுன்ற அந்த நோக்கத்துக்காக தான் இந்த கூட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டது ஆரம்பத்துல. அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அங்க அந்த நிதியில நிதி அந்த நிதி பொறிமுறைக்குள்ள வராத சோவியத் யூனியன் அதுல இருக்கிறதுக்கான எந்த அடிப்படையும் கிடையாது. அப்போ தொண்ணூறு வரைக்கும் அந்த மாதிரி அவங்கள ரஷ்யாவை ஏத்துக்கவே இல்லை. தொண்ணூறுக்கு பிறகு சோவியத் யூனியன் உடைந்த பிறகுதான் என்ன பண்றாங்க அப்படின்னா ஜி எயிட் அதை மாத்துறாங்க. அதன் பிறகு சண்டை வந்ததுக்கு அப்புறம் அவங்கள வெளியேற்றினாங்க. அதாவது உக்ரைன் போருக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா அவங்களை வெளியேற்றினதெல்லாம் நடந்துச்சு, அதை நம்ம பார்த்தோம். அதே போல இந்த ஜி டுவெண்ட்டி எப்போ உருவாகுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அந்த ஆசிய பங்குச்சந்தை நெருக்கடி ஏற்படும் போதுதான் என்ன பண்றாங்க அப்படின்னா எங்களுக்கும், அதாவது இங்க வளரும் நாடுகள்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆசிய நாடுகள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்போ ஒரு ஒரு நிதி நிதி நெருக்கடி ஏற்படும் போது என்ன நிதி நெருக்கடி, உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல இருக்க வங்கிகள் இயங்கிட்டு இருக்கு. வங்கிகள் இயங்கிட்டு இருக்குன்னா இப்போ ஒரு நம்ம வந்து வங்கியில எல்லாரும் பணம் வச்சிருக்கிறோம். ஆனா எல்லாமே வந்து இப்போ ஒரு இந்த வங்கியில வந்து ஒரு ஒரு ட்ரில்லியன் டாலர் வந்து ஒரு ஒரு ட்ரில்லியன் ரூபா வந்து முதலீடா இருக்குது, எல்லாம் சேமிப்பா வச்சிருக்கிறாங்க அப்படின்னா எல்லாமே வந்து பணமா இருக்காது, அது வெறும் எண்களா தான் இருக்கும். இப்போ யாருக்கு எவ்வளவு பணம் வேணுமோ நம்ம என்ன பண்றோம், போய் தானியங்கி இயந்திரத்துல நம்மளுடைய அட்டையை சொருகி நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஒரே நேரத்துல என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு அங்க இருக்கிற அத்தனை வங்கியாளர்கள், அங்க அத்தனை வாடிக்கையாளர்களும் போய் வங்கியில இருந்து பணம் எடுத்தாங்க அப்படின்னா, இல்ல பாதி பேர் பணம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு அவங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா பண தேவை ஏற்படும். அப்படி பண தேவை ஏற்படும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பெண் ஒரு வங்கி இன்னொரு வங்கி கிட்ட பேசி என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு கொஞ்சம் பணம் வேணும்னு சொல்லி வாங்கிக்கிற ஒரு ஒரு பொறிமுறை நம்ம நாட்டுக்குள்ள இருக்குது, நாட்டுக்குள்ள அது இயங்கிக்கிட்டு இருக்கு. நீங்க லக்கி பாஸ்கர் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மாதிரியான ஒரு பொறிமுறை இயங்கினதெல்லாம் அந்த படத்துல விளக்கி விளக்கியிருப்பாங்க. அப்ப நாடுகளுக்கு இடையிலான விஷயம் அப்படின்னு வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்றிய அந்த மைய மைய வங்கிகள் இருக்கு, ஒவ்வொரு நாட்டோட மைய அந்த வங்கி இருக்குது இல்லைங்களா, இப்ப ரிசர்வ் பேங்க் மாதிரியான வங்கிகள், அந்த வங்கி கவர்னர்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை, வங்கிகளுக்கு இடையில என்ன பண்ணுவாங்க, திடீர் தேவை ஏற்படும் போது இந்த மாதிரியான முதலீட்டாளர்கள் திடீர்னு வெளியேறாங்க அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எங்களுக்கு நிறைய பணம் தேவை, நீங்க கொஞ்சம் பணம் கொடுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து வாங்கி பயன்படுத்திக்கிட்டு திருப்பி திரும்பி அதுக்கப்புறம் பணம் வந்ததுக்கு பிறகு திருப்பி கொடுக்கறதுன்ற மாதிரியான பொறிமுறைகள்லாம் உண்டு. அப்படி வாங்கும்பொழுது அதுக்கு நீங்க திடீர்னு போய் நீங்க நான் பணம் வேணும் கொடுங்கன்னா கொடுக்குவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதை நீங்க என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஒரு செயல் திட்டத்தை வகுத்துக்கணும். அப்படி செயல் திட்டத்தை வகுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த கூட்டமைப்பு இவங்களோட ஆண்டுதோறும் கூடுறது, அவங்களுக்குள்ள அவங்களுக்கு இடையிலான அந்த பரிவர்த்தனை நடத்திக்கிறது, அல்ல கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுன்ற விஷயம் நடக்குது. அப்போ தொண்ணூறுகள்ல சோவியத் யூனியன் உடைஞ்சதுக்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களும் இனிமே நான் டாலர்ல அது வரைக்கும் வந்து சொந்த நாணயத்துல எண்ணெய் உலகம் அவங்க அந்த அஹ் இந்த சோவியத் யூனியனோட சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு வந்து டாலர் அல்லாத பணத்துல வந்து அஹ் எண்ணெய் கொடுத்துக்கிட்டு இருந்தப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களும் நம்ம இனிமே வந்து எனக்கு டாலர்ல தான் நானும் எண்ணெய் கொடுக்குறேன், எண்ணெய் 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 கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. முடிவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் அதையும் இணைச்சிக்கிட்டு ஜி எயிட்டா மாறுது. அப்போ இந்த ஆசிய நாடுகளை இப்போ இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்த நிதி நிதி நெருக்கடி, அதாவது பங்குச்சந்தை நெருக்கடி ஏற்படும் போது என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு இப்படியான ஒரு நிதி நெருக்கடி நிதி நெருக்கடி ஏற்படுது. அப்ப என்ன பண்றாங்கன்னா நமக்கான ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு வேணும் அப்படின்ற வகையில என்ன பண்றாங்கன்னா, அதே போல எப்படி ஜி செவன்ல இருக்கக்கூடிய நிதி அமைச்சர்களும் அந்த ஒன்ன மைய வங்கிய வங்கி த கவர்னர்களும் ஒன்னா சேர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கூட்ட கூட்டமைப்பா இயங்குறாங்களோ, அது தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு அந்த ஒரு பொறிமுறையை ஏற்படுத்திக்கிட்டாங்களோ, அதே போல எங்களையும் பொறிமுறை ஏற்படுத்திக்கணும்னு சொல்லி உருவாக்கப்பட்டதுதான் ஜி டுவெண்ட்டி. ஜி டுவெண்ட்டின்றது அடிப்படையில வளர்ந்த நாடுகள் ஜி செவன் கூட்டமைப்பா இருந்தது, வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகளின் கூட்டமைப்பா அது மாறுது. ஆனா தனியா வச்சிருக்காங்க, அதுக்குள்ள சேர்த்துக்கல, தனியா கொண்டு வந்துடுறாங்க. இதுதான் இந்த ஜி டுவெண்ட்டி உருவானதுக்கு பிறகு. ஆனா எப்போ இது வந்து ரொம்ப ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் மாறுது அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி எட்டு பொருளாதார நெருக்கடி நெருக்கடிக்கு பிறகுதான் ஏற்படுது. அப்போ அடிப்படையில இந்த ஜி செவன் ஆகட்டும் ஜி டுவெண்ட்டி ஆகட்டும் இவங்களுடைய தோற்றம் அப்படின்றது, இவங்களுடைய தேவை, இந்த மாதிரியான ஒரு கூட்டமைப்புக்கான தேவைன்றது ஒரு நிதி நெருக்கடி சார்ந்த ஒரு விஷயம் ஏற்படும் போது அந்த தேவையிலிருந்து என்ன பண்றாங்க இவங்க ஒன்றா இணைகிறாங்க. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி அமெரிக்கா வந்து ஒரு தனி தனிப்பெரும் ஒரு மேலாதிக்க அரசா இருக்கும்பொழுது என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய எங்க டாலர், அதாவது எங்கள்கிட்ட அதிக தங்கம் இருக்குது, எங்க டாலர்ல தான் நீங்க என்ன பண்ணணும், மொத்த உலக வணிகமும் நடக்கணும், அந்த டாலருக்கு எதிராக மற்ற நாடுகளுடைய அந்த பண மதிப்பை வந்து நிர்ணயிக்கணும்னு சொல்லி அவங்க நிர்ணயிக்கிறாங்க. ஆனா அதன் பிறகு பெட்ரோல் டாலரா மாறும் பொழுது அந்த வலிமை உள்ள, உற்பத்தி வலிமை உள்ள, தொழில்துறை வலிமை உள்ள மற்ற நாடுகள் என்ன சொல்றாங்கன்னா, அதுல அந்த மாதிரியான ஒரு ஒரு மாற்றம் வரும்பொழுது எங்களுக்கான பங்கு எங்களையும் கேட்டுட்டு தான் எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்ற ஒரு வெளிப்பாடா ஜி செவன் உருவானதை நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்க அந்த அதே அடிப்படையில இப்போ இவங்கள்ட்ட ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படும் போது இவங்க என்ன பண்றாங்கன்னா எங்களையும் வந்து இதுல இணைச்சிக்கிங்க அப்படின்ற ஒரு ஒரு இவங்க வைக்கிற ஒரு கோரிக்கையாவோ இல்ல வந்து டிமாண்டாவோ இவங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த டிமாண்ட் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் வந்து வலுப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்க இவங்களை சேர்த்துக்கணும்னு அவசியமே இல்லை. நான் அவங்களுடைய முடிவு முடிவெடுக்கிற அந்த விவகாரங்கள்ல எந்த இவங்களை சேர்த்துக்கா இது வரைக்கும் சேர்த்துக்காம இருந்தவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களை இது இனிமேலும் எங்களை வந்து ஒதுக்கி வைக்க முடியாது, எங்களையும் நீங்க சேர்த்துக்கணும்னு சொல்லி வச்சு இவங்க கோரிக்கையோட ஒரு வெளிப்பாடாதான் இந்த ஜி டுவெண்ட்டி உருவாக்கம். அதே போல ஜி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிதி அமைச்சர்கள் மற்றும் இந்த மாதிரியான ஒன்றிய அந்த வங்கிகள், மைய மைய ஒவ்வொரு நாட்டோட வங்கிகள், மைய வங்கிகளுடைய கவர்னர்களின் கூட்டமா இருந்ததுக்கு பிறகு அந்த ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்தா என்ன பண்றாங்கன்னா அந்த நாடுகளுடைய தலைவர்கள் கலந்துக்கிறது அப்படின்ற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா வருது. அப்போ அதுல ஏன் இப்ப நீங்க கேட்ட கேள்வியில ஏன் ஆப்பிரிக்காவுக்கு வந்து தென்னாப்பிரிக்காவில முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, தென்னாப்பிரிக்கா குறிப்பிடத்தக்க அளவுக்கு வளர்ந்த நாடு ஒப்பீட்டு அளவுல அந்த ஆப்பிரிக்கா ஒன்றியத்துல வளர்ந்த நாடா இருக்குது. அப்போ அது வளர்ந்து வளரும்போது அதுக்கான முக்கியத்துவம் கூடி இருக்கு. இது எப்படி வந்து மற்ற ஆசிய நாடுகளோட முக்கியத்துவம் கூடிச்சோ அந்த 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 வளர்ச்சியின் அடிப்படையில அவங்களுக்கான அந்த முடிவெடுக்கும் அதிகாரங்கள்லையும் அந்த மாதிரியான ஒரு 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 டேபிள்ல சமமா உட்கார்ந்து எங்களுக்கும் என்ன என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி பேசுறதுக்கான வாய்ப்பை அந்த தொழில்துறை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்ததோ அதே போல தென்னாப்பிரிக்காவுக்கும் இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அதோட ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு தென்னா தென்னாப்பிரிக்காவிலையும் இந்த மாதிரியான ஒரு கூட்டம் நடந்ததை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்ப இந்த கூட்டமைப்பு உருவாகிறதுனால அந்த சாமானிய மக்களுக்கு அந்த பலன் அப்படின்றது போய் சேருதா, இல்ல வழக்கம் போல இந்த கார்பரேட்டுகளுக்கு வந்து பலன் அடிக்கிறது இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க இல்லையா, அவர்களுக்கான லாபமா இது போகுதா குறிப்பா இந்த கூட்டமைப்பின் மூலமா?
இந்த கூட்டமைப்பு பொறுத்த அளவுக்கு இதுல ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு கூட்டமைப்பு நடக்கும்போதும் ஒரு தீம் வச்சிருப்பாங்க, ஒரு மைய கருத்தோட்டம் வச்சிருப்பாங்க. அந்த மைய கருத்தோட்டம் அப்படிங்கிறது வந்து இந்த நாடுகளுடைய பொருளாதார திசை எதை நோக்கி நகரணும், ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஒவ்வொரு சூழலையும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது, ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டோட பிரச்சனையும் அதுல வந்து இணைச்சிக்கிறது, இணைச்சு அதுக்கான தீர்வுகளை கண்டுபிடிக்கிறது, இல்ல அதுக்கான ஒரு குறைஞ்சபட்ச ஒரு செயல் திட்டத்தை வகுத்துக்கிறதுன்றதுக்கான ஒரு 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 என்ன சொல்றது ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு குழு குழுவா இணைஞ்சு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவை பிரகடனமா வெளியிடுறது அப்படின்றதுதான் அதுல. இதுல வந்து மற்ற நாடுகளை மற்ற மக்களை சந்தி அதாவது பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப குறைவான விஷயம்தான். இதுல இதை வந்து வெறுமனே ஒரு கூட்டமைப்பு அது சார்ந்த ஒரு எந்த உலகம் எந்த திசையில போய்கிட்டு இருக்கு, இந்த மற்ற நாடுகள் எந்த மாதிரியான திசையை விரும்புறாங்க, அப்ப அவங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற கூடிய ஒரு ஒத்திசைந்த கருத்து என்னன்ற அடிப்படையில் தான் இதை பார்த்து புரிஞ்சுக்கணுமே தவிர அதை சார்ந்து மக்களை எப்படி இது பாதிக்கும், மக்களுக்கு இதுக்கு எந்த மாதிரியான தொடர்பு அப்படின்றது அது ஒவ்வொரு நாட்டுடைய தெரிவை பொறுத்து பொறுத்தது. பொதுவா உலக நடப்புகள், உலக உலகம் போகக்கூடிய திசைகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜி செவன், இந்த ஜி எயிட் போன்ற நாடுகள் அந்த கூட்டமைப்புல வெளியிடக்கூடிய அந்த பிரகடனங்களை பார்த்தோம்னா ஓரளவுக்கு நமக்கு ஒரு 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 நமக்கான ஒரு ஐடியா கிடைக்கும், இது எங்க போகுது, எப்படி போகுது அப்படின்னு. இதுதான் வந்து மக்களை தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்குதா, இல்ல உலக பொருளாதாரத்தையோ இல்ல மற்ற நாடுகளுடைய பொருளாதாரத்தையோ தீர்மானிக்கக்கூடிய விஷயமானு கிடையாது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதை நான் சொல்லணும், சொல்றதுக்கான ஒரு இடமா பார்க்கலாம்னு இதை பார்க்கலாம். இப்படிதான் இதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இறுதியா நம்ம பார்த்தோம்னா இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புறக்கணிச்சிருக்காரு. அதை தாண்டி இந்த ஜி செவன் நாட்டுல ஹோஸ்ட் பண்ணக்கூடிய நாடுகளுக்கு வந்து ஒரு ஹேமர் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அது தொடர்பாகவும் southafrica அதிபர் வந்து பேசும் பொழுது அதுக்கு சம்பந்தமான அதுக்கு இணையான அபிஷியல்ஸ் வந்து என்கிட்ட இருந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே அந்த மாநாட்டிலே வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பா இந்த ஜி டுவெண்ட்டி சம்மிட் வந்து அடுத்த ஆண்டு அமெரிக்காவில தான் நடக்கவும் போகுது. பட் தென்னாப்பிரிக்காவுக்கு ட்ரம்ப் வராததுக்கான காரணம் என்ன? நிறைய மோதல் போக்கு வந்து இந்த மாநாட்டை நம்ம பார்க்கிறோம், அதோடைய பின்னணியை சொல்லுங்க.
வெளிப்பார்வைக்கு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஏன் வந்து இந்த இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு அதிபர் ட்ரம்ப் வரல அப்படின்றதுக்கான காரணமா முதல் காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த Israel உக்கு எதிராக அந்த உலக குற்றவியல் நீதிமன்றத்துல போய் நெதன்யாகுவுக்கு எதிரான ஒரு வழக்கு தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு பிடிவா பிடி வாரண்ட் பிறப்பிச்சு பிறப்பித்தது வரைக்கும் அதுல முக்கிய பங்காற்றினது தென்னாப்பிரிக்கா தான். அதனால அதுக்கு அவங்களுக்கும் இடையிலான ஒரு உரசல்ன்றது ஏற்கனவே இருந்துகிட்டு இருந்தது. இன்னொரு இன்னொரு காரணம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை இன மக்கள் இந்த க பெரும்பான்மை கருப்பின அரசால் ஒடுக்கப்படுகிறது, அதுவும் ஒரு காரணமா சொல்றாரு. இதெல்லாம் வந்து வெளிப்பார்வைக்கு சொல்லக்கூடிய காரணங்கள் தான். உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, அந்த அந்த இந்த ஆண்டு இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல இவங்க வந்து எடுத்து எடுத்துக்கிட்ட எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னா, ஈக்குவாலிட்டி, சாலிடாரிட்டி, சஸ்டைனபிலிட்டி. அதாவது ஒற்றுமை, ஒற்றுமையா இருக்கணும், அதே சமயத்துல ஒற்றுமையா சமமா நம்ம ஒரு நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு பொருளாதார வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறது அதுல இருக்கிற முக்கியமான விஷயம். அதுதான் இவருக்கு முக்கியமா இவர் போற போகாத இருக்கிறதுக்கான காரணமா நம்ம கருத முடியும். ஏன் காரணமா இதை கருத முடியும் அப்படின்னா, அது இதுக்கு முன்னாடி பாரிஸ் ஒப்பந்தம் ஏற்பட ஏற்பட்ட போது என்ன பண்ணாங்கன்னா, அது வந்து லீகலி பைண்டிங், அதாவது எல்லா நாடுகளும் வந்து ஒப்புக்கொண்டு கண்டிப்பாக சட்டப்படி செயல்படுத்த வேண்டிய ஒரு ஒப்பந்தமா அது உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ உருவாக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலக நாடுகள் உலகம் வேகமா வந்து வெப்பம் வெப்பம் வெப்பமடைதல் வந்து ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு. அப்ப எல்லாரும் சேர்ந்து நம்ம இந்த மாதிரி அந்த கிரீன் ஹவுஸ் வாயுக்கள், பசுமை குடில் வாயு வாயுக்கள்னு சொல்லக்கூடிய அந்த வாயுக்களோட வெளியேற்றத்தை குறைக்கணும். அது வந்து குறைக்கிறது மூலமா உலக வெப்பநிலை உயர்வை வந்து இரண்டு டிகிரிக்கு குறைவாகவோ இல்லை இரண்டு டிகிரிக்குள்ளாகவோ இல்லை இரண்டு டிகிரிக்கு குறைவாகவோ நம்ம வந்து இதை வச்சிருக்கணும். அதுக்கான நடவடிக்கைகளை ஒவ்வொரு நாடும் எடுக்கணும்னு சொல்லி எல்லா நாடுகளும் ஒப்புக்கொண்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு நாட்டோடைய நாடாளுமன்றத்திலேயே அதை சட்டமாக்கணும். அப்படி சட்டமாக்கும் போது அதிபர் ட்ரம்ப் என்ன பண்றாரு அப்படின்னா, இதை நாங்க வந்து ஏத்துக்கல, உலக வெப்பமயமாதல் அப்படின்ற ஒரு அது வந்து பொய்யானது, அது அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டது ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, மறுக்கிறார். மறுத்துட்டு என்ன பண்றாருன்னா, போன முறை அதிபர் ஆனப்பையும் சரி, இந்த முறை அதிபர் ஆனப்பையும் சரி என்ன பண்றாங்க, ரெண்டு தடவையுமே அவர் என்ன பண்றாரு, அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறார். இப்போ வெளியேறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் அதை நம்ம அமெரிக்காவுடைய அந்த உள்நாட்டு பொருளாதாரத்தையும் புரிஞ்சுக்கணும். அப்ப புரிஞ்சாதான் இது ஏன் வந்து இவர் இவ்வளவு தூரம் அதை தீவிரமா எடுத்துக்கிறாரு அப்படின்னு புரிய முடியும். பொதுவா எல்லார்ட்டையும் நீங்க எல்லார்ட்டையும் கேட்டீங்க அப்படின்னா, அந்த அஹ் நிதி மூலதனம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபைனான்சியல் கேபிட்டல் அப்படின்றது ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நிதி மூலதனம் முதல்ல என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதா புரிஞ்சுக்கிட்டாதான் ஏன் இதை வந்து நிதி மூலதனம்னு சொல்றோம், அங்கே ஏன் வந்து இந்த மாதிரி நாங்க எண்ணெய் சார்ந்த அந்த பொருளாதாரத்தை விட்டு போக மாட்டான், அதுக்கான எதிரான நடவடிக்கை நான் எடுக்க மாட்டேன்னு ஏன் இவர் சொல்றாரு, அதனால ஏன் இவரு இந்த அதை அதை முக்கியத்துவமா அந்த அதை முக்கியப்படுத்தி அதை முன்னிலைப்படுத்தி செயல்படுத்தக்கூடிய அதை முன்னிலைப்படுத்தி நடத்தக்கூடிய இந்த மாநாடுல நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்றதுக்கான காரணம் புரியும். நிதி மூலதனம்ன்றது முதல்ல என்னன்னா, தொழில்துறை மூலதனமும் அந்த வங்கி மூலதனமும் இணைஞ்சு ரெண்டு பேரும் ஒன்னா உற்பத்தியை வந்து முழு கட்டுப்பாட்டிலையும் கையில எடுக்கிறது தான் நிதி மூலதனம். அப்ப இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, போட்டி முதலாளித்துவம்னு சொல்லுவாங்க. அதை போட்டி முதலாளித்துவம்னா என்னன்னா, ஒவ்வொருவரும் தனியா என்ன பண்ணுவாங்க, பொருளை உற்பத்தி பண்ணி சந்தைப்படுத்துவாங்க. இப்ப சந்தைப்படுத்தும் போது என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்க இருந்து நான் பொருளை வந்து இந்தியாவுக்கு அனுப்பணும்னு வச்சுக்கோங்க. அப்படி அனுப்பும்பொழுது என்னன்னா நேரடியாக நான் கொண்டு போய் பொருளை அனுப்ப முடியாது. அதே சமயத்தில் இங்கிருந்து பொருள் அங்க போய் சேரணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் சில நாட்கள் முதல் சில மாதங்கள் வரைக்கும் ஆகும் அந்த கடல் வழி பயணமா. இப்ப அது வரைக்கும் பொருளை உற்பத்தி செஞ்சவர் அதுக்கு என்ன பண்ண முடியாது, பணம் வர வரைக்கும் காத்திருக்க முடியாது. கொடுத்த உடனே இவருக்கு வந்து பணம் வேணும். அது போய் சேர்ந்து அவரு வாங்கி அவரு அங்க வந்து விற்பனை செஞ்சு அதை அதை வந்து பொருளை உற்பத்தி செஞ்சோ இல்லை அதை அதை பயன்படுத்தி வேற ஒரு பொருளையோ உற்பத்தி செய்ய செய்ய செய்யக்கூடிய ஆள் அதுக்கப்புறம் அதை வாங்கணும். ஆனா பொருளை கொடுத்தவொடனே இவருக்கு வந்து பணம் வேணும், இல்லைன்னா இவரால் வந்து இயங்க முடியாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டுக்கு வங்கி முறை அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகுது. அது அதன் அடிப்படையில இந்த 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 மாதிரியான சேவையை வழங்கும் பொழுது அது குறிப்பிடத்தக்க அளவுக்கு லாபத்தை ஈட்டுது. அப்படி லாபத்தை ஈட்டி உருவாகிறது தான் வங்கி மூலதனம். அப்போ அப்படி அந்த பொருளை உற்பத்தி பண்ணி உள்நாட்டிலேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ விற்பனை விற்பனை செஞ்சு அதன் மூலமா உருவாகக்கூடிய பணத்தின் லாபத்தின் அடிப்படையில் உருவாகிறது தான் தொழில்துறை மூலதனம். அப்போ இது ரெண்டும் தனித்தனியா இயங்கிட்டு இருந்த காலம் போய் அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா ரெண்டும் ஒன்னா சேர்ந்து நிதி மூலதனமா மாறுது. அதுதான் வந்து நம்ம இப்ப இன்னைக்கு இப்ப இருக்கிற அந்த உலகமயமாக்கத்தோட ஒரு விரிவாக்கமா பார்க்கிறோம். அப்போ அமெரிக்காவை பொறுத்த அளவுக்கு வங்கி மூலதனம் நிதி மூலதனம் இது வரைக்கும் வந்து ஒன்னா இயங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த இரண்டாம் உலக போருக்கு பிறகும் சரி, அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஏற்பட்ட அந்த டாலர் பெட்ரோ டாலர் உருவாக்கத்தின் போதும் சரி, பொதுவா அங்க இருக்கிற அந்த முக்கியமான நிறுவனங்களோட முக்கியமான உற்பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணெய் உற்பத்தி. இன்னைக்கு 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 கூட பாத்தீங்கன்னா உலகத்துல அதிகமான எண்ணெய் உற்பத்தக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடாகவும் அமெரிக்கா இருந்துகிட்டு இருக்கு. அந்த எண்ணெய் எண்ணெயை உற்பத்தி செஞ்சு மற்ற நாடுகளுக்கு விற்பனை செய்யக்கூடிய பெரும் நிறுவனங்கள் செவ்ரான், இந்த மாதிரி எக்ஸான் மொபில் போன்ற பெரு நிறுவனங்கள் அங்க இருக்குது. அப்போ அந்த எண்ணெய் சார்ந்த அந்த பெட்ரோ டாலர் உருவாக்கத்தின் பொழுது என்ன பண்றாங்கன்னா அந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மற்ற உலகத்திலேயே சொந்த நாட்டிலேயே வெளிநாட்டிலேயே இருக்கக்கூடிய எண்ணெயை உற்பத்தி செஞ்சு மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு அதன் மூலமா வரக்கூடிய வருமானத்தை தங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறது அப்படின்ற ஒரு முறையை ஏற்படுத்துறாங்க. அந்த அந்த மாதிரியான முறை அந்த மாதிரி ஒரு மிக பெரு பெரு நிறுவனங்கள் எங்கெங்க இருக்குது அப்படின்னா பிரிட்டிஷ் பெட்ரோலியம் இங்கிலாந்துல இருக்குது. அவங்க சொந்தமா உற்பத்தி பண்றாங்க, அதே சமயத்துல மற்ற நாடுகள்லயும் போய் உற்பத்தி செய்யறாங்க. பிரான்ஸ்ல டோட்டல் சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அந்த அவங்களுடைய கூட்டமைப்பா சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பொருளாதாரத்தை, அதாவது எண்ணெய் உற்பத்தியும் அது சார்ந்த பொருளாதார இயக்கத்தையும் கட்டுப்படுத்துறது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போ அதுக்கான உலகளாவிய விரிவாக்கம் தான் உலகமயமாக்கமா பார்க்கிறோம். அப்போ இது வரைக்கும் என்ன என்ன இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த தொழில்துறை இயங்குறதுக்கு எந்த அவங்க வளர்றதுக்கும் இயங்குறதுக்கும் லாபம் பெருக்கிறதுக்கும் இந்த உலகமயமாக்கன்றது ரொம்ப அவங்களுக்கு தேவையா இருக்குது. அது வந்து ரொம்ப ஓப்பா இருக்குது. அப்ப என்ன பண்றாங்கன்னா இந்த வங்கி அதை இந்த மாதிரியான பரிவர்த்தனைகளுக்கு வங்கிகள் வந்து பயன் அவங்க தேவையான சேவை வழங்கும் வழங்கும் போது ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்ப செயல்படுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த எண்ணெயிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகளும் அமெரிக்கா இருக்கக்கூடிய அந்த வங்கி வங்கி மூலதன அதிபர்களும் சேர்ந்து முடிவுக்கு வராங்க. முடிவுக்கு வரும்போது அங்க இருக்கிற தொழில்துறையை வந்து என்ன பண்றாங்க, அதுல உடைப்பு ஏற்படுது. இல்ல நான் வெளியில வர மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றதுக்கான ஒரு வெளிப்பாடு தான் ட்ரம்ப்பும் அவர் காலத்துல எக்ஸான் மொபைலுடைய அந்த சிஇஓவான அந்த அவர் வந்து அமெரிக்க வெளியுறவு செயலராக ப- பதவி ஏற்றதும் அப்ப நடந்தது. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு உடைப்பு ஏற்பட்டுறதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த உடைப்பு தான் உள்ள அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியலாகவும் அவங்களுக்குள்ள இருக்கிற மோதலாகவும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இது என்னன்னா இந்த எண்ணெய் நிறுவன நிறுவனங்களுக்கு இது எதிரான ஒரு நடவடிக்கையா, அவங்களுடைய லாபகரமான ஒரு செயல்பாட்டுக்கு எதிரான ஒரு விஷயமா இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, இது நான் வந்து புதிய பழைய கட்டமைப்பு பொருளாதார கட்டமைப்புல இருந்து புதிய பொருளாதார கட்டமைப்பு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு காரணம் தான் இந்த அவங்க இந்த காரணம் மட்டும் இல்ல, அந்த அந்த அரசியல் அங்க அமெரிக்காவில் வெற்றி பெற்று என்ன பண்றாரு, அந்த அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அங்க அதிபர் ஆகிறார். அப்ப அதிபர் ஆனதுக்கு பிறகு என்ன பண்றாரு அப்படின்னு, இப்போ நடக்கிற அந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல இந்த மாதிரியான ஒரு அஹ் ஏன் இந்த மாதிரி மாநாட்டுல நம்ம கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் கலந்துக்க மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா எண்ணெய் உலகம் முழுக்க இருக்கிற எண்ணெயை வந்து ஏ- உற்பத்தி செஞ்சு உலகம் முழுக்க ஏற்றுமதி செய்யறதுல இந்த மாதிரியான நான் சொன்ன அந்த நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு ஆதிக்கம் செலுத்துது. ஆனா இன்னைக்கு சோலார், அதாவது எண்ணெய் அல்லாத மற்ற மரபுசாரா எரிபொருள் பார்த்தீங்க அப்படின்னா அது சீனார்கள் கையில கை கையில இருக்கு. அவங்க கை தான் அங்க ஓங்கி இருக்கு. அப்போ இவங்க அதை வந்து கட்டுப்படுத்துற ஒரு சூழல் இல்லை. அப்படி இல்லாத போது இவங்க அந்த மாதிரி மாறணும், உலக நாடுகள் எல்லாம் மாறணும், அதுக்கு நாங்க ஒத்துழைப்பு தரணும் போது அதை என்ன பண்றாரு இவர், எதிர்ப்பு தெரிவிக்கிறார். நீங்க வந்து அந்த மாதிரியான ஒரு இது சீனாவுக்கு அது அடிப்படையில எப்படி எங்க போகுது அப்படின்னா சீனாவுக்கு சார்பான ஒரு தீமா அது மாறுது, ஒரு தலைப்பா அது மாறுது. அப்படின்னு அப்படி இருக்கும்போது அது வந்து எங்களுக்கு எங்களுடைய நலனுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை செய்கிற, அதனால உங்க ஊர்ல நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறார் ட்ரம்ப். அந்த முடிவு எடுக்கிறது இப்படி நம்ம சொன்னோம் அப்படின்னா இது வந்து எதிர் கடுமையான பொருளை எது அரசியல் விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா முதல்ல வந்து உலக புவி வெப்பமயமாதலே பொய்ன்னு சொன்னீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய அளவுல உலக மக்கள் மத்தியில ஒரு பெரிய பெரும் பெரிய எதிர்ப்பை உருவாக்கும். அதனாலதான் நான் கலந்துக்கலன்னு சொல்லும் போது இன்னும் பாத்தீங்கன்னா அது எதிராளியை வந்து அதிகமா அவங்களுடைய கையை ஓங்க வைக்கக்கூடியதாகவும் அவங்களுடைய கருத்தை வந்து வலுப்படுத்தக்கூடியதாகவும் அது மாறிடும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், இவங்க என்ன பண்றாங்கன்னா வேற ஒரு காரணம் கண்டுபிடிக்கிறார். அப்படி கண்டுபிடிச்ச காரணம் தான் இந்த அங்க வந்து வெள்ளை இன மக்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான காரணம் சொல்லி என்ன பண்றாரு, அதுல கலந்துக்கிறத தவிர்க்கிறார். அதுதான் இங்க இந்த டொனால்ட் ட்ரம்ப் அங்க கலந்துக்காத இருக்கிறதுக்கான காரணம்.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் சொன்னமைக்கு நன்றி.
நன்றி.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.